நான் கேள்விப்பட்டுக்கிறேன் சாமிங்களையே எல்லாத்த விட ஈஸ்வரன் மட்டும்தான் தலைமையில.
என்னவென்று நந்தீஸ்வரா, நீ தவறாக பேசக்கூடாது.
அது உங்க வாயிலே உண்மை வந்துருச்சு. ஆ
தேவாதி தேவர்கள் அந்த சிவபெருமான் நான் உலக நன்மைக்காக நாங்கள் வைப்பதப்பா.
ஆ கேட்டுங்க சாமி, நாங்கள் வைக்கக்கூடாது.
பூலோகத்தில் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது.
நாங்கள் வச்சதை அடிதடி அயோக்கியத்தனம் சொல்லி அடிதடி நடக்குது, ரகளையில் முடியுது.
அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தேவர்கள் வைத்தால் அடித்தடி போகாது.
ஆ அதான்
ஏதாவது ஒரு உலக நன்மைக்காக ஏதாவது புதுமையாக ஒரு நடக்கும்.
உங்கள் வீட்டில் வந்து பார்த்தா தான் தெரியும்.
எங்கூட்ட என்ன வந்து பார்க்குற நந்தீஸ்வரா?
ஆ ஆ
அப்படி அந்த கங்காதேவி தலைமையில வச்சதுனால அந்த கங்கைக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
சரி, 8 கண்ணாச்சு.
8 கண் வந்துட்டதா?
ஆ
இந்த சிவபெருமானுக்கு வலத கண் இடத கண், நெத்தில் ஒரு கண் இருக்கும் பாரு, 11 கண்ணு வந்துட்டது.
8 2 10 11. ஆ 2000 கண்ணு.
இன்னும் 2000 கண்ணு வேணும். இதோ என்னுடைய உடம்புல ஊர்ந்து கூட இருக்கிறானே ஆதி சேடின்னு சொல்லக்கூடிய நாக பாம்பு.
ஆ ஆ அந்த பாம்பு. ஆ ஆ ஆ ஆ 1000 தலை.
உண்மைதானப்பா? இந்த பாம்புக்கு 1000 தலை இருக்கிறது. 1000 தலை இருக்குதுடா. ஆமா.
அடியாப்பா.
ஆனா இப்ப பாக்குறதுக்கு ஒரு தலை மட்டும் தான் தெரியும்.
ஆஹா.
ஆனா விஸ்வரூபமா அதை எடுத்தா மட்டும்தான் 1000 தலையானது வரும்.
ஆ இப்படி இந்த மஞ்சள் சாரைக்கா?
ஏ மஞ்சள் சாரையா?
ஆ என் கண்ணுக்கு மஞ்சள் சாரையாவது தெரியுது.
இது மஞ்சள் சாரையாண்டா? ஏ அழிஞ்சு போனவன பைத்தியக்காரா.
ஆ ஆ
அதாவது இந்த பாம்புக்கு 1000 தலை என்ன, ஒரு தலைக்கு 2 கண்ணுன்னு எத்தனை வருது?
சரி, 1000 தலைக்கு 2000 கண்ணு.
2000 கண்ணு.
ஆ ஆ 2011.
அதுல ஒரு 2000, இதுல ஒரு 11, 2011 கண் படைத்த சிவபெருமான் என்று தெரிந்த கொள்ளுடைய பெயரானது.
ஆ அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
இப்போ விளக்கம் சொன்னீங்க, இது கரெக்டு.
இப்படிதான் இந்த சிவபெருமானுக்கு 2011 கண்.
சரி சாமி, இன்னொரு சந்தேகம்.
நந்தீஸ்வரா, சந்தேகமா இருந்தாலும் குறிப்பாக இந்த அகில உலகத்திலே நாங்கள் தேவர்கள், நாங்கள் 3 பேர் இருக்கிறோம்.
ஆமாம். ஆ யார் யாருங்க?
யார் யார் தெரியுமா?
ஆ
சிவன், விஷ்ணு, பெருமான் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
மும்மூர்த்திகள்.
உண்மைதான்.
பிரம்மாவுக்கு என்ன வேலை?
இது சத்தியலோகத்திலே வந்திருக்கக்கூடிய பிரம்மதேவனுக்கு என்ன?
ஆ
கருவே உருவாகி உருவே ஜனமாகி பிண்டத்தை படைக்கும் தொழில் பிரம்மதேவனுக்கு.
ஆ பிரம்மாவுக்கா?
உண்மைதானப்பா?
சரி.
அதுவும் இல்லாமல் சங்குதுபாயிலே வாழ்ந்திடக்கூடிய பரந்தாமன் கோபால கண்ணன், என்னுடைய மைத்துனன் மாயவன்.
ஆ ஆ ஆ என்ன வேலைங்க?
மாயவனுக்கு என்ன வேலை? நல்லவங்களுக்கு வரத்து கொடுப்பாரு, நல்லவங்களுக்கு ஆமா, கெட்டவங்களுக்கு அழிக்கும் தொழில் படைத்தவன் மாயவன்.
ஆ வரம் கொடுப்பார். ஆ அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
அப்போ உங்களுக்கு என்ன வேலை?
இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை? நாள்தோறும் இந்த ஈரேழு 14 உலகத்திலே யாருமே பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, யாருமே பசியோடு இருக்கக்கூடாது அப்படி சொல்லி மனதில் நினைத்து படியளக்கக்கூடிய பரமன் என்றே தெரிந்து கொள்ளப்பா என்னுடைய பெயரானது.
ஆ ஓஹோ. ஆ ஆ அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
சரி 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 சரி.
புரிந்ததா?
படி அளக்கிறது என்ன அரிசியா, கம்பா, சோளமா, நெல்லா, ஆரியமா?
உண்மைதானப்பா? என்ன காடு தோட்டமா வச்சிருக்கிற?
என்ன படி அளக்கிறங்கிறீங்களா?
ஏ பைத்தியக்காரா, அது அப்படி இல்லப்பா.
ஆ
பூலோகத்துல சிவபெருமான் என்று சொல்லி மனதில் நினைத்து விட்டால் போதும், அதை நான் தெரிந்து கொண்டு இப்படி கை கட்டினால் போதும், நான் வரத்தை கொடுத்தது போலவே.
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் இப்படி கை காட்டினா கேட்கறது கிடைக்கும்.
உண்மைதானப்பா? நிச்சயமாக வருமப்பா.
ஏசாமி, இவ்வளோ நாள் இந்த பழக்கம் பழகிறமே, எனக்கு இப்படி கை காட்டி கேட்கறது கொடுத்துருக்கீங்களா?
நந்தீஸ்வரா, ஆமா, நிச்சயமாக வருமப்பா.
ஆ ஆ இப்போ தான் சொல்கிறீங்க.
ஏன்னா எத்தனை நாள் என்கிட்ட கேட்டிருக்கிறியா? சரி கேளப்பா, நான் தருகிறேன்.
உங்களை நினச்சி கேட்டால் கிடைக்கும்.
நிச்சயமாக வருமப்பா.
கை காட்டு.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா,
சாமி பரமேஸ்வரா, ஈஸ்வரா, கடவுளே, எனக்கு இப்போ 2 கோட்டரை வேணும்.
ஓம் நமச்சிவாயா.
என்ன அழிஞ்சு போனவன, என்ன அழிஞ்சு போனவன, என்ன சாமி கிட்ட இப்படிதான் வரதை கேட்பாங்களா?
ரெண்டு சேர்த்து கேள்லாம். ஓ ஏங்க நீங்கள் தான் எது கேட்டாலும் கிடைக்கிறீங்களே. எனக்கு வேணுங்கிறத கேட்பேன்.
பைத்தியக்காரா, என்ன சாமி கிட்ட போய் நான் கோட்டை கடையை வச்சிருக்கிற கோட்டை கொடுக்கறதுக்கு முன்ன என்ன?
கடை வச்சு தான் கொடுப்பீங்களா? என்ன இப்படி எல்லாத்தையும் கேட்டால் கேட்கறது கிடைக்கிறீங்க?
ஏண்டா பைத்தியக்கார மாதிரி பேசக்கூடாது.
ஆ
அதாவது கருமாரியம்மனுக்கும் நோம்பி போட்டு விழாதான் செஞ்சிருக்கிறாங்க, கூத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
அந்த அம்மா கிட்ட போய் என்னன்னு சாமி கும்பிடுவேன்?
அம்மா மாரியாயி காப்பாற்று, குடும்பத்தில் எல்லாத்தையும் நல்லபடியாக வச்சிரு, நோய் நொடி இல்லாமல் வச்சிருன்னு சொல்லி வேண்டியோ.
ஆ ஆ கருமாரி அம்மா உண்மைதான். அப்படி அந்த அம்மாவுக்கு முன்னாடி போய் கும்பிட்டு அந்த நம்ம குறையெல்லாம் சொன்னா அந்த தாயானவள் ஏதாவது ஒரு உருவத்துல நம்மளை காப்பாத்துவாங்க.
ஆ சரி. ஆ ஆ
ஏண்டா நானும் ஒரு சாமி, என்கிட்ட வந்து எனக்கு ரெண்டு கோட்டை வேணும்னு கேட்டா என்ன உலகமே அழிஞ்சு.
ஆ நெப்பு கட்டத்தனமாக பேசாதீங்க. கை காட்ட கேட்கறது கிடைக்கிறீங்க. எனக்கு வேணுங்கிறத நான் கேட்பேன்.
சாமி கிட்ட இப்படி கேட்கக்கூடாதப்பா.
ஆ
அதாவது சாமி கிட்ட எப்படி கேட்கணும் தெரியுமா? சாமி என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும், என் குடும்பத்துல எந்த ஒரு குறையில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கேட்டால் கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ பாருங்க,
ஏன்னா இப்படியே வரத்தை கேட்பாங்க பைத்தியக்கார.
அது முடியாதா? அப்போ இந்த வாரமாவது கொடுங்க சாமி.
எந்த வரம் வேணும்? ம் ஆ
எங்கள் ஊரில் ஒரு நல்லது கெட்டது விசேஷம்னு எனக்கு அழைப்பு கொடுப்பாங்க.
அழைப்பு கொடுப்பாங்க.
ஒரு கல்யாணம், ஒரு திரட்டி, ஒரு புண்ணியாசனம், ஒரு காது குத்தி விழா, எது இருந்தாலும் சரி எனக்கு அழைப்பு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமா சரி சரி ஆ சரி உண்மைதானப்பா.
நானும் போயிடுவேன். அங்கே அழைப்பு கொடுவாங்க. போயிட்டா சாப்பாடு பந்தி எல்லாம் முடிஞ்ச உடனே மொய் வாங்குவாங்க.
மொய் வாங்குவாங்க.
மொய் நம்ம இதுக்கு வைக்கிறோம், ஆயிரக்கணக்கில் மொய் வைக்கிறது.
எதுக்காக வைக்கிறோம்? நாளைக்கு நம்ம வீட்டில் உறவுமுறைகளை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்டு வச்சு மொய் வச்சுட்டு போவாங்க.
நாம் வச்ச போய் திரும்பி நமக்கு வரும்.
அதுக்கு தான்ப்பா மொய் வைக்கிறது.
அதனால் நான் நிறையா ஆயிரக்கணக்கில் மொய் வைக்கிறதுங்க.
சரி,
ஆனால் எங்கள் வீட்டில் எந்த விசேஷம் நடக்கலை.
நடக்கலையா?
ஆ
எப்போ உன் பொட்டை புள்ள வயசு வந்த கூட திரட்டி பண்ணி வசூல் பண்ண வேண்டியதானே?
பாருங்க, பொட்டை புள்ளையா?
ஏப்பா ஆ
எனக்கு எங்கே பொட்டை புள்ள? எனக்கு கல்யாணமே ஆகலை.
ஏன் பொண்டாட்டி இருக்குன்னு சொன்னாங்க?
பொண்டாட்டி இருக்குது, ஆனால் கல்யாணம் ஆகலை.
பாரு, பொண்டாட்டி இருக்குதுன்னு அப்புறம் கல்யாணங்களுங்கிற.
ஆமாங்க, எங்கள் அப்பனை பெற்ற பாட்டி.
பொண்டாட்டி யாருப்பா? உங்கள் ஒப்பனை பத்த பாட்டியா?
ஆ
உங்கள் ஒப்பனை பத்த பாட்டி போய் எப்படியா கல்யாணம் பண்ண பைத்தியக்காரன்?
யார் பைத்தியக்காரன்?
எப்படி போப்ப?
பைத்தியக்காரன் நீங்கள் தான். அது எப்படிங்க ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு ரோசம் வேணாம்?
ஏ அந்த கிளவி போய் எப்படியா கல்யாணம்? எப்படி அப்பனை பத்த பாட்டி போய் எப்படி?
எங்கள் அம்மால எங்கள் அப்பாக்காரன் பொண்டாட்டி வச்சிருக்கிறான், அதனால அவங்க அம்மால நான் ஏன் பொண்டாட்டி வச்சுக்கூடாது?
ஆமா. ஓ அருமையான கேள்வி அப்பா.
ஆ பின்ன என்னை பெத்த தாய் எங்கள் அம்மா, அவளை போய் பொண்டாட்டி எங்கள் அப்பங்காரன் வச்சுக்கிறான்.
உண்மைதானப்பா? ஆ உங்க அம்மா உங்க ஒப்பக்காரன் வச்சிருக்கிறான்.
அதுக்கு பழி பழியாக வாங்குறது எங்கள் அப்பனுடைய அவங்க அம்மால நான் பொண்டாட்டியை வச்சுக்கிட்டேன்.
ஆ அப்படியா? சரி, எப்படி போப்ப அந்த பணத்தை எப்படி வசூல் பண்ணுவது?
அதுக்கு தான் சாமி.
இதுக்கு இன்னொரு வழி இருக்கிறது.
என்ன
உங்களுடைய பங்காளி குழந்தைகள் யாராவது இருந்தா அந்த குழந்தைகளை கூட்டிட்டு வந்து மொட்டை அடிச்சு காது குத்தி வசூல் பண்ணப்ப சீக்கிரமா வந்து விடும் அந்த பணமெல்லாம்.
ஆ மொய் வைக்கிறது நான்.
ஆமா.
பங்காளி வீட்டு பிள்ளைங்களுக்கு பண்ணுனா அது நமக்கு எப்படி மொய் வரும்?
ஆ அடா நம்ம குழந்தைங்களும் நம்ம பங்காளி குழந்தைகள் ஒண்ணுதானே சொல்றோம்.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
என்னப்பா உண்மைதானப்பா?
பங்காளி குழந்தை எப்படி நம்ம குழந்தையாகும்? அப்போ பங்காளி பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஆயிடுவாளா?
இது தவறப்பா, இது தவறப்பா.
ஆ,
சரி, இந்த பணத்தை எப்படி தான் வசூல் பண்ணுது?
அதனாலயே ஒரு ஜீவன் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். சின்ன ஊரில் ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்க 15 16 17 வயசு பிள்ளைங்களாம் வயசுக்கு வர்றாங்க.
வயசுக்கு வர்றாங்க.
அவங்களை திரட்டி பண்ணுறாங்க.
ஆமா.
அவங்க வந்து மொய் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் ஒரு ஜீவன் இருக்குது, அது வயசுக்கு வந்தால் அது திரட்டி பண்ணலாம் அப்படின்னு ஆசையாக இருக்கிறேன்.
உண்மைதான். சரி அப்பா, அந்த ஜீவன் தான் யாரப்பா?
அதுன்னு வயசுக்கு வரலைங்க. அதுக்கு வயசுக்கு வர மாதிரி வரம் கொடுங்க.
அந்த ஜீவன் யாரு?
அதான் எங்கள் அப்பனை பார்த்த பாட்டி தான்.
ஒப்பனை பார்த்து பாத்தியா?
எங்கள் பாட்டியாக வயசுக்கு வர மாதிரி வரம் கொடுங்க.
டேய் அழிஞ்சு போனவன, டேய் பைத்தியக்காரா, டேய் போய் அப்பி போட்டு தெரியுமா?
நான் திரட்டி பண்ணணும், நான் வசூல் பண்ணணும், பந்தல் போடணும். ஆ,
உங்க அப்பனை பார்த்த பாட்டி வயசுக்கு வந்திருக்குமாடா.
அது எப்படி எனக்கு விவரம் தெரிஞ்சு பாட்டி வயசுக்கு திரட்டி பண்ணலையே.
ஏண்டா உங்க அப்பனை பார்த்த பாட்டி வயசுக்கு வராது இருந்தா அந்த கிழவுக்கு உங்க அப்பா எப்படி பிறந்திருப்பான்?
ஆ, அதானே நான் எங்கள் அப்பனுக்கு பிறக்கலையே, எங்கள் அம்மாளுக்கு தானே பிறந்தேன்.
உங்க அப்பனுக்கு நீ எப்படியா பிறந்திருப்ப? இன்னாருக்கு பிறந்த? அப்ப உங்க அப்பங்கார அங்க போயிட்டான்.
நான் பிறகுற அன்னைக்கு எங்கள் அப்பா ரிக்கு வட்டிக்கு போயிட்டான்.
ஏ சரியான உன் குடும்பம் சரியில்லாத குடும்பமா இருக்கிறது. நந்தீஸ்வரா,
ஆ
சாமி எங்களுக்கு ஒரு வரம் கொடுங்க
அதாவது உனக்கு வரத்தை கொடுத்தா கொலாய் கிழிஞ்ச மாதிரி தான் இருக்குன்னு கொலாய் மூடு.
சாமி. சாமிங்க
உனக்கெல்லாம் நான் வரத்தை கொடுக்க மாட்டேன், நல்லவங்களுக்கு மட்டும்தான் வரத்தை கொடுப்பேன்.
ஆ சரி
100 சில்லி மட்டும் கொடுங்க போதும். வேற ஒன்றும்.
பாத்தியா, அழிஞ்சு போனோம், அழிஞ்சு போய்விடலாம், உலகமே அழிஞ்சு போய்விடும்.
சரி சாமி.
நந்தீஸ்வரா, பூலோகத்துல தர்மமானமே இல்லாமல் போய்விட்டது.
ஆ சரி.
தர்மம் இல்லை, அதர்மம் தான் நடந்து கூட இருக்கிறது பூலோகத்துல.
ஆ ஆ ஆ
பாரு, இந்த சிவபெருமான இடத்துல என்னென்ன கேட்கறாங்க பாத்தியா?
அதான் பாருங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, என்ன இருந்தாலும் பின்புத்தி பின்புத்தி தான்.
பாரு என்னென்ன கேட்கறாங்க. இதெல்லாம் உலகம் அழிவதற்கு காரணம் வந்து விட்டதப்பா.
சரி.
ஒரு சாமி கிட்ட வந்து நீ கோட்டை கேட்கற, அவன் சில்லி கேட்கறான், அவன் என்னென்னமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ, அவன் கிடந்துட்டு போகிறாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் புத்தி இல்லாதவங்க.
உண்மைதான்ப்பா.
இந்த வாரமாவது கொடு.
ஏய் சாமி சாமி, இப்ப அது நல்ல வார்த்தை கேளுப்பா.
2 வாரம் கேட்டால் முடியாதுன்றீங்க.
ஆமாப்பா.
இப்போ மூணாவது ஒரு வாரம் கேட்குறேன்.
என்ன வரம் வேணும்?
கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லக்கூடாது.
நிச்சயமாக என்னால் முடியுமப்பா.
அப்படியா?
ஆமா சொல்லு. சரி,
ஆடு மாடு கோழி பன்னி நாய் இது எதுக்கு வளர்க்குறோம்?
எதுக்காக வளர்க்குறோம்?
அது பெருசாகும், அது குட்டி போடும், அது பெருசாகும், அது குட்டி போடும்.
ஆமா. ஆ ஆமா ஆமா.
அப்படியே பெருசாகி பெருசாகி குட்டி போச்சுன்னா
நாளுக்கு நாளாக நாளுக்கு நாளாக குடும்பத்தில் வயசாகி விடலாம்.
பணக்காரன் ஆயிடலாம்.
ஆமா.
அதனால் நான் ஆசைப்பட்டு நினச்சி ஒரு எருமை கடா வாங்கினேன்.
ஆ ஆ சரி, எருமை கடாய்.
ஆ, அது வந்து தட்டு வந்து காசு போட்டு தட்டு வாங்கி போட்டு வளர்த்துனேன்.
ஆ ஆ ஆ வாங்கி வாங்கி. சரி.
4-5 வருஷம் ஆகுது.
ஆமா.
அந்த எருமை கடா அந்த இன்னுமே அது வந்து செனையாகலைங்க.
ஆ எருமை கடாய் சென்னையாவில்.
ஆமாம் ஆமாம், எப்படியோ தயவு பண்ணி எங்கள் எருமை கடாயை நீங்கள் செனை பண்ணி விடுங்க.
சரி. ஆ என்னை பார்த்தா உங்க கண்களுக்கு எப்படி எப்ப தெரிகிறது?
ஏங்க
ஏன்னா கடைசியில் என்னை எருமை கடை போக சொல்றேன்டா.
எருமை கடாயை செனை பண்ணி விடுங்கிறேன்.
ஏ பைத்தியக்கார, அதே எருமை கடாய கடாயாச்சு, அது எப்படி உனக்கு செனையாகும்? பைத்தியக்கார, சத்தியமா உன் குடும்பத்தில் நீ நல்லாவே இருக்க முடியாது.
கெடா செனையாவாதா?
என்னிடத்துல தவறாத ஒரு வார்த்தை பேசிக்கொள்ள இருக்கிறாய். அதனால ஆங்கூரமானது கோபமானது வந்தவுடனே நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ஆ
இந்த சர்ப்புகளை பாம்புகளை ஏகி விட்டால் போதும், உன்னை கடித்து உன்னுடைய உடம்புல விஷமாகி இதே இடத்துல செத்து போயிடுவா.
ஆ, இந்த பாம்பா என்ன கொத்துனாவா?
ஆமா ஆமா, அகராதி பேசிக் கொண்டு இருக்கிறாய்.
நீ ஒரு பக்கம் பாம்பு என்ன கொத்துனா பாம்பு தான் சாவு, எனக்கு ஒன்றும் ஆகாது.
ஏன் உடம்புல விஷமா இருக்கிறதா?
இல்லை, என் உடம்புல சதையா கறியா இருக்குது, வெறும் எலும்பு தோலு தான்.
உண்மைதான். ஓஹோ, அதனாலே
பாம்பு கொத்துனா பட்டுன்னு எலும்புல தான் பல்லு படும்.
ஓஹோ, பல்லு போயிடும், பாம்பு செத்து போயிடும்.
அந்த பாம்புக்கு பல்லு போயிடும் இல்லை, பாம்பு சேர்த்து போயிடும்.
அதனால நந்தீஸ்வரா, உன்னுடைய வார்த்தை எனக்கு தேவையில்லை.
நான் என்ன எனக்கு என்ன ஆகும்? சரி
இருந்தாலும் பூலோகத்துல எத்தனையோ அதர்மம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க.
நீதி நேர்மையை தர்மம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது.
ஆ
இருந்தாலும் இன்றைய தினத்துல பூலோகத்துல என்னை பெரிதாக நினைத்துக் கொண்டு ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி பூஜையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி.
இருந்தாலும் என்னை நினைச்சிருக்கிறாங்க.
ஆ
அவங்களுக்கு சென்று நான் வரத்து கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
அதனாலே இந்த கையிலுகளை விட்டு விட்டு இப்பொழுது பூலோகத்துக்கு நான் போக வேணும்.
ஆகட்டும் சாமி, போலாம்.
புறப்படலாமா? புறப்பட போவோம்.
சாமி வரம் கொடுத்துட்டாரு பாரு சில்லி.
அந்த புலக தன்னை தேடி புலக போக வேணும் என் நந்தியா. அந்த இந்த வேலை நல்ல வேலை. ஓம் நமச்சிவாயா. நான் போக வேணாம் இந்த சிவபெருமா. அந்த மக்களே குறை தீர்க்க. ஓம் நமச்சிவாயா. உலக போக வேணாம் என் நந்தியா. நந்தீஸ்வரா, ஓ புறப்படலாமா? வா போவோம்.
போட ஒரு பாட்டு.
தேவி, கடைசி முறையாக நம்முடைய குலதெய்வமாகிய சிவபெருமானை நினைத்து இவ்வளவு நேரமாக நாம் தோத்திரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சிவபெருமான் நம்முடைய பாவத்தை பார்த்து மனமிறங்கி இங்கே வருவதைப் போல் தெரியவில்லை. நம்முடைய உயிரானது இப்பொழுது இந்த அக்னியாக வளர்த்து சிவனுக்கு அர்ப்பணம் செய்யலாம்.
சாமி, அரசன் அன்று கொள்வாம் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க, நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க.
தெய்வம் நின்று கொள்ளும். ஆமா.
அதனால அதை நீங்க அவசரப்படாதீங்க. உங்களை சோதிக்கிறது கூட கொஞ்சம் வராம இருக்கலாம்.
ஓஹோ,
கொஞ்சம் பொறுமையா இருக்க. அவசரப்பட்டு நீங்க உயிர் தியாகம் செய்யாதீங்க. மறுபடியும் நினைச்சு பாருங்க.
அப்படியா?
சிவனை கோரி.
கங்கை தள்ளு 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 தள்ளு.
ஆ
அந்த கங்கையை தாளையில் வைத்த கங்கை நாதானே. ஓம் மகரமாதேவாய நமக. ஐயா எங்களை காத்தருள வேண்டும் ஐயா. தில்லை நாதானே. அந்த கங்கையை தாளையில் வைத்த கங்கை நாதானே. ஐயா காத்தருள வேண்டும் ஐயா. தில்லை நாதானே.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஐயா சாமி தெய்வமே
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பொறும் பொறும் பாதாராதே பாலகா எதிர் பாலகா. ஓம் நமச்சிவாய. தாயே அம்மா புத்தி ஒன்று சொல்வன் கேளா எத்தாயாரே.
வந்து விட்டீர்களா?
ஆஹா அம்மா பொறு பொறு பாதாராதே, அம்மா பொறு பொறு பாதாராதே, அம்மா பொறு பொறு பாதாராதே.
ஒரு
ஆஹா பக்தா தாயே
ஆண்டவனே, அடியேன் வணக்கம் செய்கிறேன்.
திருவடி பாதங்களுக்கு இந்த இதோ உச்சி மகாளி பட்டணத்தில் வாழ்ந்து வரக்கூடிய இதோ இந்த மருத்தாவதியும், ஆமா, இந்த விருகண்ட ஐயரும் உங்கள் பாதத்தை வணங்குகிறோம் சாமி.
மருத்தாவதி அம்மனும் ஆஹா பாலகா, என்னுடைய பாதாரகமன்களை ஆதாரமாக பணிந்திருந்தாலும் இந்த அகில உலகத்தில் எந்த ஒரு குறையுமில்லாமல் நீடுடைய காலமாக வாழ சொல்லி உங்களை நான் மனதார வாழ்த்துகிறேன், மனதார வாழ்த்துகிறேன் அப்பா.
வணக்கம் சாமி.
வாழ்க வாழ்க வாழ்க.
சுவாமி, என்ன வார்த்தை சொன்னீர்கள்? நீடோடி காலம் இந்த உலகத்திலே 16 செல்வங்களை பெற்று நாங்கள் வாழ்வோம்.
இந்த உலகம் இருக்கும் வரை எந்த ஒரு குறையில்லாமல் நீடூடி காலமாக நீங்க வாழ்வாயப்பா.
ஐயனே,
அம்மா.
உங்களுடைய ஆயுட்காலம் வரை எந்த ஒரு குறையும் இல்லாமல் அகில உலகத்தில் வாழ்வீர்கள் என்று வரத்தை அளிக்கிறீர்கள்.
ஆமா, உண்மைதான் உண்மைதான் அம்மா.
எங்களுக்கு எல்லாமே இருந்தும் ஒரே ஒரு குறை.
ஆமா, இன்னொரு சந்தேகமாக எனக்கு இருக்கிறது.
எப்படி?
இதோ உன்னுடைய நாட்டில் நீங்கள் கணவனும் மனைவி சந்தோஷமாக இருப்பார்னு சொல்லி நான் மனக்கூட கட்டியிருக்கிறேன்.
சரி
அப்படி இருக்கும் பொழுது அகமானத கருத்து முகமான ஒரு வாட்டமாக இருந்து இந்த கைலிங்கருக்கு இவ்வளவு ஒரு சோகத்திலே வந்திருக்கிறீங்களே, என்னம்மா நடந்தது?
சுவாமி, அனைத்தையும் அறிந்தவர் தாங்கள்.
ஓஹோ,
இந்த ஏழை எளியோர்களுடைய வேதனை என்னவென்று உங்களுக்கு புரியாதா?
புரியவில்லையே, ஒன்றும் தெரியவில்லையே.
சாமி,
தாங்கள் இல்லாமல் மரம் செடி கொடி அனைத்தும் அசையாது.
அசையாது அசையாது
உண்மைதான், உண்மை.
அனைத்தையும் அறிந்தவர் தாங்கள். ஆதியும் அந்தமும் நீங்களே.
ஆமா
எங்களை படைத்த கடவுளும் நீங்களே.
ஆமா,
படியிழக்கின்ற பரம்பொருளும் நீங்களே.
சிவபெருமான்.
அதனால எங்களுடைய கஷ்டம் என்னவென்று உங்களுக்கு தெரியாதா சுவாமி?
என்னம்மா உங்களுக்கு குறை இருக்கிறது தாயே?
சுவாமி, இதோ நாங்கள் இருவரும் கல்யாணம் செய்த நாள் முதலாக எங்களுக்கு வயதோ ஆகிக்கொண்டே இருக்கிறது.
ஓ
எனக்கோ 60க்கு மேல் ஆகிவிட்டது.
ஓஹோ,
இத்தனை ஆண்டு காலமாக இதோ எங்களுக்கு குழந்தை செல்வமே இல்லாமல் போனது சுவாமி.
என்ன ஒரு அநியாயம் இருக்கிறது! கல்யாணம் செய்து பல ஆண்டு காலமாக உங்களுக்கென்று ஒரு வாரிசா இல்லாமல் போய்விட்டதா?
ஆமாம், இல்லாமல் போய்விட்டது.
சரி,
நாங்களும் எத்தனையோ தான தர்மத்தையும் எங்களால் முடிந்தது செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
ஆனால் என் மனைவியாகப்பட்டவள் அத்தனை பேர் வருவோருக்கு போவோருக்கும் மருத்துவ சேவையை செய்து கொண்டிருக்கிறாள்.
அத்தனை தான தர்மம் செய்திருக்க உடைய மனைவியானவர்.
ஆமா, எங்களால முடிஞ்சது யாராருக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அத்தனையுமே நாங்கள் தேடி வருவோருக்கு செய்து கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
ஆனாலும்
நாங்கள் என்ன பாவத்தை செய்தோம் இறைவா?
ஓஹோ,
எங்களுக்கு ஒரு பெயர் சொல்வதற்கு, கட்ட முடியாத கடனை கட்டுவதற்கு, தூக்க முடியாத சுமைகளை தூக்குவதற்கு ஒரு பிள்ளையானது பிறக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
நாளை நாங்கள் மாண்டு மண்ணுலோகத்தை விட்டு அந்த விண்ணுலோகம் சென்று விட்டால் எங்களுக்கு மண்ணு தள்ளுவதற்கும் கொள்ளை குடவுடைத்து ஈமக்காரியங்கள் செய்வதற்கும் அந்த காலத்துல தெவிச்ச வாய்க்கு தண்ணி மொண்டு கொடுக்க கூட ஒரு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ இல்லையே கடவுளே.
சென்று விட்டால் செய்வதற்கு ஆஹா ஆஹா, என்ன ஒரு அநியாயம்!
அது மட்டுமில்லை, குழந்தை வரத்திற்காக தெய்வலோகம் சென்றோம்.
ஓஹோ.
தெய்வலோகத்திலே குழந்தை இல்லாத நீ பாவம் செய்தவன், தெய்வலோகத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி என்னை அடியென்று அடித்து சித்திரவதை செய்தார்கள்.
ஓஹோ.
என் மன உண்மைதான்.
உன்னையும் சித்திரவதை செய்து விட்டாரா? என்னுடைய பக்தனல்லவா நீ?
அது மட்டுமில்லாமல் என் மனைவியாகிய
உனக்கு என்ன குறை நடந்தது?
என்னுடைய குறைகளை சொல்ல முடியாது ஐயா.
ஏனம்மா?
என்னுடைய மனதிலே மனவேதனை.
சரி,
எத்தனையோ இன்னல்களெல்லாம் தாண்டி விட்டோம்.
தாண்டிட்டீங்க.
கடைசி முறையாக கடவுளை தரிசித்து குழந்தை வரம் கொடுத்தால் பார்க்கலாம், கொடுத்தால் ஆட்சி, இல்லை என்றால் உங்களுடைய பாதத்திலே நாங்கள் வந்து சேர்ந்து விடுகிறோம் என்று அக்னியானது மூட்டி நாங்கள் மாள துணிந்து விட்டோம்.
பார்க்கலாம், அப்படியா?
உண்மைதான் சுவாமி.
ஏம்மா, கல்யாணம் செய்த இத்தனை வருட காலமாக இந்த சிவபெருமானை நினைக்கலாம் என்று சொல்லி உங்களுக்கு மனதில் எண்ணமே உங்களுக்கு வரவே இல்லையா? இத்தனை ஆண்டு காலமாக கல்யாணம் செய்து 60 வருஷம் 60 ஆகுது.
அதுதானே. ஆமா, 60 வயசு எனக்கு ஆகுது.
இத்தனை வருட காலமாக இந்த சிவபெருமானை நினைக்காமல் போயிட்டீங்களே தாயே. அம்மா.
பாருங்கள் சபையோர்களே, இன்னமும் பாருங்க, நாம எத்தனையோ சாமி கோயிலுக்கெல்லாம் போவோம்.
ஆமா ஆமா, போவோம்,
அது வேணாம் இது வேணாம் என்ன வேணாலும் எத்தனை யார் யார் எங்கெங்க போக சொல்றாங்க அந்த கோயிலுக்கெல்லாம் போவோம்.
போலாம்,
ஆனா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்கு நம்ம எல்லாம் மறந்துடுவோம்.
மறந்துடுவோம்.
என் குலதெய்வம் சிவபெருமான்.
ஆமா
எங்கெங்க போய் வரம் கேட்டேன், தெய்வலோகம் போய் வரம் கேட்டேன், ஒன்றும் வேலைக்கு ஆகல.
ஆமா,
அத்தனை தேவாதி தேவரெல்லாம் இருந்தாங்க, வரம் கொடுக்க முடியல. ஆனா என்ன ஏப்பா நினைக்கிற உன் குலதெய்வத்தினை கேட்கிறாரே சாமி, இதுக்கு நான் எந்த பதிலும் என்னால் சொல்ல முடியாது சாமி.
கடைசியில உண்மைதான், கடைசியில எல்லாமே போய் கடைசியில சிவனே என்று சொல்லி என்னை நம்பி நீங்க வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கிற சாமி.
மகனே, நம்பினோர் கைவிட மாட்டார் இந்த சிவபெருமான்.
ஆஹா, அதனால பாருங்கள் சபையோர்களே, நமக்குள்ள 1000 கஷ்டம் இருக்கும்.
ஆமா ஆமா,
அதனாலே எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, 6 மாசத்துக்கு ஒரு தடவை சரி, 3 மாசத்துக்கு ஒரு தடவை சரி, வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஆமா.
நாம அப்புறமேல உங்க இஷ்ட தெய்வத்தை யாரை வேணாலும் கும்பிடலாம்.
அது இல்லாமல் இந்த சிவபெருமானாலும் இப்பொழுது இந்த அம்மாவுக்கு கல்யாணம் செய்து 60 வருஷ காலமாக குழந்தை பாக்கியமே இல்லை, இவங்களுக்கு நான் வரத்து கொடுக்க போறேன். அதே போலவே இந்த சபையில கல்யாணம் செய்தவங்கள் பல ஆண்டு காலமாக குழந்தை பாக்கியமே இல்லாதவங்க, அதே போலவே இவங்களுக்கு எப்படி நான் வருத்தத்தை கொடுக்கணும், அதே போலவே உங்களுக்கு குழந்தை வர வேணும்னா ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நான் வருத்தம் தர்றேன்.
ஆமா.
மக்களுக்கு எந்த ஒரு குறையில்லாமல் நானும் பார்த்துக்கிறேன். அதனால ஆமா
ஆமா, குழந்தை வர மட்டும் இல்லைங்க, வேற எந்த ஒரு உங்களுக்கு மனக்கவலையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேண்டுதலை வச்சு ஒரு வீடு கட்டணும், நல்லா படிக்கணும், ஒரு வீடு வாசல் வாங்கணும், அப்படியாப்பட்ட எந்த ஒரு குறை இருந்தாலும் சரிங்க, எலுமிச்சங்கனை கொண்டு வந்து இப்பொழுது எங்களுக்கு எப்படி வரத்தை தர்றாரோ அதே மாதிரி அந்த வரத்தை நீங்களும் வாங்கிட்டு போங்க.
ஆமா ஆமா, இது சிவபுராணத்திலே
அது மட்டும் இல்லாமல் அதாவது ராஜா வேஷம் போடுறோம், ராணி வேஷம் போடுறோம், ஈஸ்வரன் வேஷம் போடுறோம், மாயவர் வேஷம் போடுறோம், எத்தனையோ வேஷங்களெல்லாம் நாங்க போட்டு நாடகம் ஆடுறோம்.
உண்மைதான். ஆமா ஆமா ஆமா,
ஆடுவதும் பாடுவதும் அரைஜான் அங்கத்துக்கு.
ஆமா
அங்கத்துக்கு
இருந்தாலும் விடிஞ்சா காலையில நாங்கள் உங்களை போல சராசரி ஒரு மனிதர்கள்.
உங்களை போல ஒரு மனிதன் தானா
ஆமா
ஆனால் இன்றைய தினத்துல இவர் தரித்திருக்கக்கூடிய வேடமோ அந்த படியளக்கின்ற இந்த உலகத்தை காக்கின்ற பரம்பொருள் சிவபெருமானுடைய வேடம்.
சிவபெருமான்
ஆமா,
உண்மைதான்.
அந்த சிவபெருமானே இங்க உங்களுடைய முன்னாடி காட்சி கொடுப்பதை போல யாரு சிவனை போய் நேர்ல பார்க்க முடியாது.
முடியாது முடியாது.
யாரும் உண்மை பார்க்க
இப்பேற்பட்ட ஒரு வேடத்திலேயாவது அந்த சிவபெருமானுடைய ரூபம் இப்படித்தான் இருக்குமா அப்படின்னு இப்பேற்பட்ட சிவபெருமானுடைய உருவத்தை பாக்குறதே நாம பாக்கியம் செஞ்சிருக்கணும் அரிது.
உண்மைதான்.
அதனால எல்லாருடைய வீட்டிலுமே தன்னுடைய வீட்டிலுமே குறை இருக்கும்.
குறை இருக்கும் இருக்கும், கிடையாது.
குறை இல்லாத மனிதர்கள் கிடையாது. கல்லுன்னு நினைச்சா கல்லுதான், அத கல்லுன்னு நினைக்காம இப்பேற்பட்ட ஆலயத்தை உற்பத்தி செய்து எத்தனையோ லட்சக்கணக்கில் செலவு செய்து பண்டிகை போட்டு கொண்டாடுறோம்.
கல்லுதான். உண்மைதான். கருமாரியம்மன. ஆமா, நினைக்கவே கிடையாது.
ஏன் அதை கல்லா நம்ம நினைக்கிறது இல்ல, கடவுளா நினைக்கிறோம்.
அது ஒரு தெய்வம்.
அது போல நம்பியவருக்கு நடராஜன், நம்பாதவருக்கு யமராஜன்.
ஆமா, யமராஜன்.
இந்த நடராஜனுடைய கையால் அதாவது எலுமிச்சங்கனியை கொடுத்து வரப்பிரசாதமாக வாங்கி சென்றால் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும்.
நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
இது ஆடும் சபை பாடும் சபை, இது பார்க்கக்கூடிய ஒரு தெய்வீக சபை.
சபை
இந்த சபையில ஒரு வரம் கொடுத்தா நிச்சயம் பலிக்கும்.
பழைக்கும் சிவபுராணத்துல இருக்கிறது.
இது வந்து ஐதீகம், இது வந்து முறை. ஆமா
அதனால தூங்குறவங்களும் கொஞ்சம் எழுப்பிடுங்க. எங்க குழந்தை வரத்து நான் கொடுக்க போறேன். சரியம்மா, எனக்கு குழந்தை வர வேணும், குழந்தை வரம்னு கேட்கறீங்களே, உங்களுக்கு ஒரு குழந்தை வேணுமா இல்லை 10 குழந்தைகள் உங்களுக்கு வேணுமா?
ஆமா,
சுவாமி, ஒரு குழந்தை என்றால் எப்படி, 10 குழந்தைகள் என்றால் எப்படி,
ஓஹோ,
எப்படி?
ஓ, ஒன்றும் புரியவில்லையா
எங்களுக்கு புரியவில்லையே.
ஆமா,
தாயே? 10 குழந்தை என்றால் ஒண்ணு கண்ணு இல்லாத இருக்கலாம், காது கேட்காத இருக்கலாம்,
ஓஹோ
சரி,
கையில்லாத இருக்கலாம், முண்டியாக இருக்கலாம், முடவனாக இருக்கலாம்,
இருக்கலாம்.
ஓஹோ
ஏதாவது ஒரு குறையாக பிறக்கும் 10 குழந்தைகள் என்றால்.
சரி,
அதே ஒரு குழந்தை இருந்திருந்தால் உங்களுக்கு அடுத்தபடியாக இந்த நாட்டை ஆள்வதற்கு அழகாக நான் குழந்தையாக நான் வரத்தை தருவேன்.
அப்படியா?
சுவாமி, அதாவது கூன் குருடு செவிடு சப்பானி அதாவது ஊனத்தோடு உச்சத்தோடு பிறக்கின்ற குழந்தை எங்களுக்கு 10 குழந்தை வேண்டாம்,
உண்மைதானம்மா? ஆமா,
வேண்டாம்.
தேவையில்லை.
ஒரு குழந்தை என்றாலும் சரி.
இது வரைக்கும் தான் குழந்தைகள் என்று சொல்லி உங்களை தரைக்குறமாக பேசுறாங்க.
எத்தனையோ அதாவது வரடி வரடி என்று இந்த வையகத்தெல்லாம் பேரெடுத்து விட்டார்.
ஆமா, பேசிட்டாங்க, வாழ்க்கையே முடிந்து விட்டது.
எங்களுடைய வாழ்க்கையை முடித்து விட்டோம். கடைசீட்டுல சாகர தருவாயில கூட அந்த வரடிங்கிற பேர் நீங்க வேண்டும்.
நீங்க வேணும்.
நீங்கனால் போதும், எங்களுக்கு அழகான ஒரு ஆண் வாரிசு.
சரி
சுவாமி, அன்றே பிறந்து அன்றே மடிந்தாலும் சரி, எங்களுடைய வரடி என்று சொல்லக்கூடிய அந்த பேரை நிற்பதற்காக குழந்தை வரம் தாருங்கள்
எந்த ஒரு ஆமா
மகனே, நன்றாக ஒரு வார்த்தை சொன்னாய்.
சுவாமி.
அன்றே பிறந்து அன்றே பிறந்து.
ஆமா, அன்றே இறந்தாலும், ஏன்னா எங்க கஷ்டம் அந்த மாதிரி.
ஓஹோ,
அதனால எனக்கு புத்திர பாக்கியம் வேணும், வாரிசு வேணும், வந்து
மொத்தத்துல எங்களுக்கு வாரிசு வந்தால் போதும்.
வாரிசு வேண்டும்.
ஓஹோ,
அம்மா என்று எங்களை அழைத்தால் போதும்,
அழைக்க வேண்டும். ஆமா
அப்படியா?
எங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
அப்படியா?
எங்களுக்கு அதுதான் திருப்தி. அதனால 10 குழந்தை 20 குழந்தை எங்களுக்கு வேண்டாம்.
தேவையில்ல.
அழகான எந்த ஒரு உச்சத்தோடு இல்லாமல் ஒரு அழகான ஒரு குழந்தை எங்களுக்கு வேண்டும் சுவாமி.
சரியம்மா, இந்த சிவபெருமானை மனதாக நினைத்திருக்கிறார். இருந்தாலும் நான் ஒரு கனி ஒன்று தருகிறேன், கனி ஒன்று தருகிறேன்.
சரி, தருகிறீர்கள்.
அந்த கனியை எடுத்து கொண்டு போய் உன்னுடைய நாட்டிலே சென்று மாட மாளிகை கூடா கோபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டை சுத்தமாக செய்து வெள்ளிக்கிழமை என்று இதோ பசும் பால் வாங்கிட்டு வந்து அந்த
கொண்டாடா.
வாங்கிட்டு வந்து
பசும் பாலில இதை புழிஞ்சு விட்டு கணவனும் மனைவியும் பங்குட்டு சாப்பிட்டால் 11 மாதம் சென்றால் நிச்சயமாக அழகாக உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும்.
ஆளுக்கு சென்றால் அப்படியா?
அழகாக ஆண் குழந்தை பிறக்கும்.
ஆகட்டும் சுவாமி.
ஆனா என்னன்னு சொல்லியிருக்கிற, அன்றே பிறந்து
அன்றே இறந்தாலும் சரி சாமி, எங்களுக்கு வந்து வரடிங்கிற, ஆமா வரடிங்கிற அந்த வார்த்தை நீங்கணும், எங்களுக்கு வாரிசு வேணும்
எங்களுக்கு கவலையே இல்லை, வாரிசு வேணும். நல்லா கேட்டுக்குவாங்க. அன்றே பிறந்து அன்றே பிறந்தானாலும் சரி, எங்களுக்கு வாரிசு மட்டும் வேணும்னு கேட்டிருக்கிற மகனே, இப்பொழுது இந்த சிவபெருமான் உங்களுக்கு நான் உளுந்து வரத்தை தருகிறேன்.
இருந்தாலும். ஆமா சாமி.
இதோ நான் கொடுத்த வரமானது நிச்சயமாக பலிக்கும்.
பலிக்கும்.
இந்த கனியை தர்றேன். வயதோ 16, வாலிபமோ 90, சரியாக 16 வருடங்கள் முடிந்தவுடனே அந்த குழந்தையானது என்னுடைய பாதத்தில் வந்து விழவான்.
சுவாமி ஐயோ.
போ போய் வா.